என்னை சந்திப்பதற்கே ஐநூறு ஆயிரம் என்று பொருட்செலவு செய்துதான், பணச்செலவு செய்துதான் என்னை சந்திக்க வேண்டிய சூழல் நிலவும். அப்படி தேடி வருகின்ற பொழுது அவர் வைக்கின்ற கோரிக்கைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றிவிட முடியாது. ஆகவே அந்த செலவினங்களை குறைப்பதற்கும் அவர்கள் எளிதாக என்னை அணுகுவதற்கும் என்னை உருவாக்கி இந்த பகுதியிலே நான் வசிப்பதை பெருமையாகவும் கடமையாகவும் கருதுகிறேன்.
ஏதாவது ஒரு நாளைக்கு வந்து அந்த அன்னதானம் அப்படிங்கிறது வழங்குவாங்க தலைவர்கள் பிறந்த நாளுக்கு. வருடந்தோறும் இந்த மாதிரி அன்னதானம் வழங்கணும் அப்படின்ட்டு என்ன காரணம்?
என் தலைவன் புகழ் ஒரு நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல, ஒரு மாதம் அல்ல, ஓராண்டு அல்ல, கார் உள்ளளவும் கொண்டாடப்பட வேண்டிய அளவிற்கு என் தலைவர் புகழ் வாய்ந்த தலைவர். அவரை கொண்டாடுவதில் பெருத்த மகிழ்ச்சி. என் உயிரில் ஜீவன் இருக்கின்ற வரையில் அவரை போற்றுவேன், வணங்குவேன், அவர் சொல்படி நடப்பேன், அவர் காட்டுகின்ற திசை நோக்கி என்னுடைய பயணத்தை தொடர்வேன்.
எப்படி சார் அதை மேனேஜ் பண்ண முடியுது? ஒரு வருடம் அப்படிங்கிறதே ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு அப்படின்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு
dravida munnetra kazhagam ஒரு வலுவான கட்டமைப்பு. இது ஏதோ மாயையால் உருவான கட்டமைப்பு அல்ல. இது கொள்கை சார்ந்த ஒரு கட்டமைப்பு, தலைவர்கள் மீது உறுதியான பிடிப்பிலே உள்ள ஒரு கட்டமைப்பு, நட்சத்திரத்தால் ஏற்பட்ட கட்டமைப்பு அல்ல, தியாகத்தால் தமிழ்நாட்டினுடைய தியாக வரலாற்றிலே இடம்பெற்ற தீரர்கள் கொண்ட இயக்கம் இது. கடமைக்கு உறுதுணையாக இருப்பவர்கள், கொள்கை மறவர்கள். ஆகவே அவர்கள் துணையோடு தான் இந்த பணியை நான் நிறைவு செய்ய முடிகிறது. காலையிலே ஏழரை மணிக்கு முதலிடத்திலே இந்த உணவு பரிமாறுகின்ற நிகழ்வு தொடர்கிறது என்றால் அவர்கள் காலையிலே ஐந்து மணியிலே இருந்து அதற்குண்டான ஏற்பாடு
எல்லாம் ஒரே இடத்துல சமைப்பாங்களா இல்ல அங்கங்க
சமைத்து கொண்டு வந்து விடுகிறார்கள். இரண்டு இடமாக பிரித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு இடத்திலும் அறுநூறு பேர்களுக்கு குறையாமல் இந்த சிற்றுண்டி வழங்கப்படுகிறது. இந்த சிற்றுண்டி பெருத்த வரவேற்பை பெற்றிருக்கின்றது. இன்னும் கூட இதை அதிகப்படுத்தலாம் என்ற ஒரு யோசனை இருக்கின்றது. நேற்றைக்கு கூட மாவட்ட அளவிலே, பகுதி அளவிலே, வட்ட அளவிலே இது குறித்து ஆலோசனை கூட்டங்களையும் நடத்தி இருக்கின்றோம். மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆட்சிக்கட்டிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உதவுகின்ற இயக்கம் dravida munnetra kazhagam ஒன்று மாத்திரம்தான் தமிழக மண்ணிலே உலா வந்து கொண்டிருக்கின்றது.
ஓகே சார், கடைசியா இந்த பகுதியில் வந்து இன்னைக்கு மக்களுக்கும் சரி தமிழக மக்களுக்கும் ஒரு பெயர் பெற்ற அமைச்சராக இருக்கீங்க. தினந்தோறும் உங்களை பார்க்க முடியுது. ஏதாச்சும் ஒரு அரசு நிகழ்வுல முதலமைச்சர் கூட நிகழ்ச்சிகளை பங்கெடுத்துட்டு இருக்கீங்க. இந்த பகுதி ஓட்டேரி பகுதியில் உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு மறக்க முடியாத நிகழ்வு, அப்ப நான் அப்படி இருந்தேன், இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு மக்களுக்கு பணி செய்யற இந்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது மாதிரி என்ன நினைவுக்கு வரும் இந்த பகுதியில் வந்து ஒவ்வொரு தடவையும் உள்ள வரும்போது?
நான் எப்பொழுதும் போல் தான் இருக்கின்றேன். இந்த மக்களோடு பின்னி பிணைந்திருக்கின்றேன். என்னுடைய உயரம், என்னுடைய அளவு என்ன என்பது எனக்கு தெரியும். நான் செய்கின்ற ஒவ்வொரு பணிகளும் எல்லா புகழும் இறைவனுக்கே என்ற ஒரு வார்த்தை வாசகம் உண்டு. அதுபோல் எங்களுடைய பணிகள் அத்தனையும் அதற்கு சேர்கின்ற புகழ்கள் அத்தனையும் அதற்கு காரணமாக இருப்பவர் இறைவனாக இருப்பவர் எங்களுடைய முதல்வருக்கே.
அந்த வகையில் பெரும் மகிழ்ச்சியோடு இருக்கின்றோம். இந்த பகுதியிலே பிறந்து சாதாரண ரயில்வே தொழிலாளி குடும்பத்தை சார்ந்த என்னுடைய தந்தை, எங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் ஆறு பேர். இந்த ஆறு பேரிலே நான் மூன்றாவதாக பிறந்தவன். இந்த பகுதியிலேயே வளர்ந்து இந்த பகுதியிலே குடியிருந்து இவ்வளவு பேர் உயரத்தை அடைந்ததில் பெருத்த மகிழ்ச்சி. அதற்கு காரணமாக இருந்த என் ஆருயிர் தலைவர் அவர்களை ஜீவன் உள்ளவரை மறக்க மாட்டேன். இந்த பகுதியிலே தான் தொடர்ந்து வசிப்பேன், எந்த சூழல் எந்த நிலை வந்தாலும்.